விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் ஆகாய் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வெள்ளியும் என்னுடையது என்று சேனைகளின் கருத்தை சொல்லுகிறார் என்று வார்த்தை நமக்கு சொல்லுகிறது பெரியமானே கொடுத்தல் என்பது தேவனுடைய இயல்பின் ஒரு பிரதான வெளிப்பாடாக காணப்படுகிறது அதாவது இவ்வுலகத்தை தேவன் எவ்வளவு நேசித்தார் என்றால் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்காக அவர் கொடுத்தார் யோவான் மூன்று சொல்லிக் கொடுக்கிறது தேவன் நம்மோடு வைத்திருக்கிற அந்த உறவின் அந்த மையத்திலே அவருடைய உதாரத்துவமான இருதயம் நமக்கு காண்பிக்கப்படுது நாம் நமது நேரத்தையும் காலத்தையும் காலந்துகளையும் கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது அவருடைய சுபாவத்தை பிரதிபலிக்கிறோம் அவர் செய்யும் ரட்சிப்பின் கிரகையிலே நாங்களும் பங்கெடுக்கிறோம் பாருங்க தாவித ராஜா இதை ஆழமாக உணர்ந்தவனாக தாம்பிது ராஜா சொல்லுகிறார் ஒன்று நாளாகவும் இருபத்தொன்பது பதினாலுல இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம் என் ஜனங்கள் எம்மாத்திரம் எல்லாம் உமாலே உண்டானது உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுக்கிறோம் கர்த்தருக்கு நாங்கள் கொடுக்கும் பொழுது நம்முடைய இருதயம் எங்கே இருக்கிறது என்று அது வெளிப்படுத்துகிறது பிரிமானவர்களே கொடுத்தல் ஒரு இன்பகரகமான ஒரு வாழ்க்கையின் ஒரு முறையாக பார்க்கப்படுகிறது அது ஒரு நன்றி செலுத்துதலின் வெளிப்பாடு மற்றும் ஆராதனையின் ஒரு பகுதி கத்தர்தாமே இந்த வசனங்களோடு இந்த நாளில் உங்களை ஆசிர்வதித்திருப்பார் என்று விசுவாசிக்கிறேன் இன்றும் கத்தருக்கென்ற கொடுங்கள் கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார்